ஒரு காட்டில் சீதான்னு ஒரு பறவை தன்னுடைய முட்டையை அடை காத்துட்டு இருந்தது. என் செல்லமே, நீ எப்போ முட்டையிலேருந்து வெளியே வருவ? அம்மா உனக்காக ரொம்பவே ஆசையாக காத்துட்டு இருக்கேன். தங்கம், அம்மாவுக்கு ரொம்ப பசி எடுக்குது. இருட்டுறதுக்குள்ள சீக்கிரமாக உணவு தேடி எடுத்துட்டு வந்துடுறேன். சீதா உணவு தேட அங்கிருந்து பறந்து போச்சு. சீதா காடு முழுக்க உணவு தேட ஆரம்பிச்சது. பாவம், சீதாவுக்கு கொஞ்சம் கூட உணவே கிடைக்கல. அந்த சமயம் பார்த்து திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சது. அட, என்ன இப்படி மழை பெய்யுது? இது மழை காலமே கிடையாதே. என்னுடைய முட்டை வேற தனியாக இருக்கு. கடவுளே, என்னுடைய முட்டை பத்திரமா பார்த்துக்குங்க. இப்படி சீதா மழையை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தது. இப்படி கனமழை பெஞ்சதால சீதாவோட கூடு கீழே விழுந்து நதியில அடிச்சிட்டு போச்சு. முதல்ல என்னுடைய முட்டையை போய் பார்க்கணும். இந்த கனமழையால் என்னுடைய முட்டைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. சீதா இப்படி நினச்சிட்டு தன்னுடைய கூட்டை நோக்கி பறக்க ஆரம்பிச்சது. சீதா இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு அதோட கூடு இருக்கிற இடத்துக்கு வந்தது. பார்த்தா அதோட கூட்டை காணோம். சீதா அதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அட, இங்கேருந்து என்னுடைய கூடு எங்கே போச்சு? என்னுடைய முட்டையும் காணோம். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? இப்படி நதியில் அடிச்சிட்டு போன கூடு ஒரு வழியாக கரையை சேர்ந்தது. சீதா அதோட முட்டையை நினச்சி தினம் தினம் அந்த நதிக்கரைக்கிட்டேயே உட்காந்து அழ ஆரம்பிச்சது. ஒரு நாள் சீதாவோட முட்டையிலிருந்து அழகான ஒரு சின்ன குருவி வெளியே வந்தது.
அம்மா, அம்மா, எங்க போயிட்டீங்க? நான் வெளியே வந்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா, சீக்கிரமா வாங்க.
பாவம் அந்த சின்ன பறவை, எவ்வளோ கூப்பிட்டோம் அதோட அம்மா அங்கே இல்லாததால் ரொம்ப வருத்தத்தோடு இருந்தது. கொஞ்ச நேரம் கழித்து அந்த கூட்டில் இருந்து வெளியே வந்து இலைகள் மத்தியில் மறைஞ்சுக்குச்சு. அந்த சமயம் ரகுவும் ராணியும் தண்ணி குடிக்க நதிக்கரை கிட்ட வந்தாங்க.
ராணி, நானும் கொஞ்ச நாளா உன்னை கவனிச்சுட்டு தான் வரேன். நீ ஏன் எனக்கு பிடிச்ச தோசையும் தக்காளி சட்னியும் செஞ்சே தர மாட்டேங்கிற?
ரகு, எப்போ பாரம் சாப்பாட்டையே நினச்சிட்டு இருக்காதீங்க. கொஞ்சமாச்சும் வேலைக்கு போய் சம்பாரித்து கையில் கொடுத்தாதான் என்னால் செய்ய முடியும். ரகுவும் ராணியும் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த சத்தத்தை கேட்ட அந்த சின்ன பறவை இவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சது.
அம்மா, அப்பா, ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. நீங்க இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
ராணி, இந்த பறவைய பார்த்தா முட்டைக்குள்ள இருக்கும் போதே தொலைஞ்சிட்டு இருக்கும் போல இருக்கு. அதனாலதான் நம்மள பார்த்த உடனே அப்பா அம்மான்னு சொல்லி கூப்பிடுது.
அப்படின்னா நம்ம காட்டை சேர்ந்த ஏதோ ஒரு பறவையோட குழந்தையா தான் இருக்கும். சரி வாங்க, இந்த குழந்தை யாருதுன்னு சொல்லி அவங்க கிட்ட ஒப்படைக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் அந்த சின்ன பறவையை தூக்கிட்டு சோட்டுவோட வீட்டுக்கு போனாங்க.
சோட்டு, இந்த பறவை நதிக்கரை கிட்ட இருந்தது. உன்னுடைய முட்டை ஏதாச்சும் தொலைஞ்சு போயிருக்கா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை ரகு. நான் முட்டையும் இடலை, என்னுடைய முட்டை தொலையவும் இல்லை.
சோட்டு கிளி இப்படி சொன்னதால அடுத்து புறாவோட வீட்டுக்கு போனாங்க.
புறா, இந்த குழந்தை நதிக்கரை கிட்ட இருந்தது. ஏதாச்சும் உனக்கு தெரிஞ்ச பறவையான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு.
ராணி, இந்த பறவைய பார்த்தா நம்ம காட்டை சேர்ந்த பறவை போல இல்ல. எனக்கு தெரிஞ்சு கனமழை வந்ததால பக்கத்து காட்டுல இருந்து வந்திருக்கும் போல இருக்கு.
புறாவும் இப்படி சொன்னதால இவங்க ரெண்டு பேரும் அந்த சின்ன பறவையை தூக்கிக்கிட்டு பறந்து போனாங்க.
என்ன ரகு, இந்த பறவை யாருக்குமே சொந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது.
ராணி, ஏன் புறா சொன்ன மாதிரி இந்த சின்ன பறவை பக்கத்து காட்டை சேர்ந்த பறவையா இருக்க கூடாது? ஏன் சொல்றேன்னா பக்கத்து
பரவாயில்லையே ரகு, உங்களுக்கும் மூளை இருக்குன்றத நிரூபிக்கிறீங்க. சரி வாங்க, அங்கேயும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
இவங்க ரெண்டு பேரும் பக்கத்து காட்டுக்கு பறந்து போனாங்க. ரகுவும் ராணியும் அந்த காட்டுக்கு வந்து எல்லா பறவைகள்கிட்டயுமே கேட்டு பார்த்துட்டாங்க. ஆனா அதோட அப்பா அம்மா யாருன்னே தெரியல.
ராணி, எனக்கு ரொம்பவே சோர்வாயிடுச்சு. தயவு செய்து இந்த மரத்துல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா தேட ஆரம்பிக்கலாம்.
ராணியும் ரகுவும் ஒரு மரத்துக்கு மேல உட்காந்து ஓய்வெடுக்க ஆரம்பிச்சாங்க. தங்கமே, அம்மா விட்டு நீ எங்க போன? தயவு செய்து திரும்ப வந்துடு. சீதா இப்படி அழுகிற சத்தம் ராணிக்கும் ரகுக்கும் கேட்டுச்சு. உடனே இவங்க ரெண்டு பேரும் அந்த குழந்தைய கூட்டிட்டு சீதா கிட்ட போனாங்க.
எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? என்ன ஆச்சு?
2 நாளைக்கு முன்னாடி கனமழை பெஞ்சதால என்னுடைய முட்டையை நான் தொலைச்சிட்டேன். என்னுடைய குழந்தைய நினச்சி தான் நான் அழுதுட்டு இருக்கேன்.
நீங்க இனி குழந்தைய நினைச்சு கவலைப்படாதீங்க. இதோ இந்த குழந்தை தான் உங்களோடது.
என்ன சொல்றீங்க? நிஜமாவே இவன் என்னுடைய குழந்தையா? எனக்கு இப்பதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், ரகு சொல்கிறது உண்மைதான். 2 நாளைக்கு முன்னாடி தான் நாங்களும் இந்த குழந்தைய பார்த்தோம்.
எப்படியோ ஒரு வழியா அம்மாவையும் பையனையும் சேர்த்துட்டோம்.
உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்லுவேனே தெரியல. என்னுடைய குழந்தை கிடைச்சதால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் உயிர் இருக்கிற வரையும் நான் உங்களை எப்போவுமே மறக்க மாட்டேன். சீதா தன்னுடைய குழந்தை தாங்கிட்ட வந்ததை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. தமிழ் கார்ட்டூன் ஸ்டோரிக்கு லைக், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம உங்க நேம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.